நம்ம இந்த லைஃப் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரியான காப்பீட்டு பணங்களை பெறதுல மிகப்பெரிய அளவுல மோசடி நடந்திருக்கிற விஷயம் இப்ப அம்பலமாயிருக்கு. அதுவும் குறிப்பா உத்தரப்பிரதேச மாநிலத்துல தான் அதிக அளவுல மோசடிகள் நடந்துகிட்டு இருக்கு. இது குறித்து உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அனுகிருதி சர்மா நடத்தின விசாரணையில நூறு கோடிக்கும் மேல பணங்கள் காப்பீட்டு தொகை பெறதுல மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் இன்னும் பிற மாநிலங்கள்லயும் இந்த மாதிரியான புகார்கள் நடந்திருக்கிறதா வந்திருக்கு அப்படிங்கிறதையும் அந்த விசாரணையில சொல்லியிருக்காங்க. இதுல இன்னும் ஒரு திடுக்கிடக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த காப்பீட்டு தொகையை பெறறதுக்காக உயிரோட இருக்கிறவரை இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றதும், இறந்து போன ஒருவரை உயிரோட இருக்கிற மாதிரியான அந்த சர்டிபிகேட் டாக்குமெண்ட்லாம் காமிச்சு காப்பீட்டு தொகையை பெறது மட்டும் இல்லாம இந்த காப்பீட்டு தொகையை பெறறதுக்காக கொலைகள் கூட நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் எங்கேயோ ஏற்கனவே கேட்ட மாதிரியே இருக்கா? தமிழ்ல வெளியான தெகிடி அப்படிங்கிற படத்தினுடைய கதை தான் இது. திரைப்படங்கள்ல நடக்கிறதெல்லாம் நிஜத்துல நடக்குமா அப்படின்னு நம்மளே யோசிச்சு பாக்குற அளவுக்கு தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் இருக்கு. இந்த மோசடியில ஆஷா ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், காப்பீட்டு நிறுவன ஊழியர்கள் அப்படின்னு எக்கச்சக்கமான பேர் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த வழக்குகள் எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அனுகிருதி சர்மா ஒரு சில வழக்குகள் குறித்து செய்தியாளர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. முதல்ல உத்தரப்பிரதேச மாநிலம் பீம்பூர் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய சுனிதா என்பவரினுடைய கணவர் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உயிரிழந்திருக்காரு. ஆனா அவர் உயிரிழக்கிறதுக்கு முன்பாகவே இந்த ஆஷா ஊழியர்கள் சுனிதா கிட்ட வந்து ஒரு படிவத்தை கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணி தர சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, உங்க கணவரினுடைய மருத்துவத்துக்கு நாங்க உதவி செய்வாங்க கவர்மெண்ட்ல இருந்து, அதற்காக இந்த படிவத்தை நீங்க நிவர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் நிவர்த்தி பண்ணி கொடுத்திருக்காங்க. அவருடைய கணவர் இறந்ததற்கு பிறகு இந்த விசாரணையெல்லாம் நடந்த பிறகுதான் அந்த சுனிதாவுக்கே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறதே தெரிய வரும். சுனிதாவினுடைய அனுமதி இல்லாமலேயே அவங்க பெயர்ல ஒரு வங்கி கணக்கையும் திறந்திருக்காங்க. அதன் மூலியமா காப்பீட்டு போடப்பட்டு அவருடைய கணவர் இறந்ததற்கு பிறகு அந்த காப்பீட்டு தொகையையும் அந்த மோசடிக்காரர்கள் வந்து கைப்பற்றி இருக்காங்க. இதுவே போலீசார் சொல்லிதான் சுனிதாவுக்கு தெரியும். இப்படி பல படிப்பறிவு இல்லாத குடும்பங்கள்ல போய் இந்த ஆஷா ஊழியர்களை வைத்து அவங்க தங்களுடைய அந்த மோசடி வேலையை நிவர்த்தி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி பிரியங்கா அப்படிங்கிறவருடைய கணவர் புற்றுநோயால ரொம்பவே மோசமான நிலைமையில இருந்திருக்காரு. அவங்க கிட்டையும் போய் இந்த படிவத்தை நிவர்த்தி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க கணவரினுடைய மருத்துவ செலவுக்கு பணம் தருவார்கள், உங்க கணவர் ஒருவேளை இறந்து போயிட்டார் அப்படின்னா உங்க குடும்பத்துக்கு இருபது லட்சத்தை அரசாங்கம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிரியங்கா அப்படிங்கிற பெண்ணுகிட்ட இருந்து முதல் தவணையா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பணத்தையும் வாங்கிட்டு போயிருக்காங்க. இதுவுமே இந்த விசாரணைகளுக்கெல்லாம் பிறகுதான் பிரியங்காவுக்கு தெரிய வந்திருக்கு. இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் டெல்லியிலேயும் நடந்திருக்கு. திரிலோக் அப்படிங்கிறவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டே புற்றுநோயினால உயிரிழந்திருக்காரு. அவரை மின்மயானத்துல எரிச்சதுக்கான ரசீது சீட்டும் விசாரணையில கிடைச்சிருக்கு. ஆனால் அவர் இறந்ததற்கு பிறகும் அவர் உயிரோட இருக்கிறதா காமிச்சு அவருக்கு காப்பீடு போட்டிருக்காங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு தனியார் மருத்துவமனையில அவருடைய இறப்பு சான்றிதழை வாங்கி அந்த காப்பீட்டு தொகையும் பெற்றிருக்காங்க.
இதுவுமே விசாரணைக்கு பிறகுதான் இவருடைய குடும்பத்தாருக்கு தெரிய வந்திருக்கு. இந்த எல்லா மோசடிகளையும் விட மிகவும் மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காப்பீட்டு தொகையை பெறறதுக்காக கொலைகள் கூட நடந்திருக்கு. இப்ப வரைக்கும் நான்கு கொலைகளை காவல் அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல இறந்து போன அமீன் என்பவருக்கு இருபது வயது தான் ஆகியிருக்கு. அவருடைய கொலையில இருந்து தான் இந்த நான்கு கொலைகளையுமே காவல் அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. விபத்துனால இறந்து போயிட்டாருன்னு சொல்லப்பட்ட அமீனுடைய உடல்ல தலையில மட்டும் ரெண்டு காயங்கள் இருந்திருக்கு. ஆனா உடல்ல ஒரு சின்ன கீறல் கூட இல்ல. அதற்கு பிறகு நடந்த விசாரணையில தான் காப்பீட்டு தொகைக்காக அமீன் கொலை செய்யப்பட்டது தெரிய வந்திருக்கு. அமீனினுடைய காப்பீட்டு படிவங்கள், ஆதார் அட்டை போன்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே குற்றவாளிகள் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. கடுமையான நடந்த விசாரணைக்கு பிறகுதான் அமீனை மட்டும் இல்லாம பல கொலைகள் இது மாதிரி தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் இதுல ஒரு சிறுவனையும் கொலை செய்திருக்கிறதாகவும் குற்றவாளிகள் ஒப்புக்கொண்டிருக்காங்க. இப்படி பல வழக்குகள் இருக்கு. எப்படி இவ்வளவு பெரிய மோசடியை செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு விசாரிச்சதுக்கு பிறகுதான் தெரிஞ்சிருக்கு. ஆதார மையமா வச்சு ஆதார்ல மாற்றங்களை செய்யறதன் மூலியமா தான் இந்த மோசடிகள் எல்லாம் இவங்க நடத்தியிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. குறிப்பா ஆதார்ல பெயர் மாற்றம் பண்றது, முகவரி மாற்றம் பண்றது, புகைப்படம் மாற்றம் பண்றது, போலி ஆதார் தயாரிக்கிறது அப்படின்னு பல முறைகேடுகள் இந்த ஆதார்ல நடந்திருக்கு. பொதுவாவே இந்தியால ஆதார் தான் ஒரு முக்கியமான அங்கீகாரமா எடுத்துக்கொள்ளப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த ஆதார்ல இவ்வளவு பெரிய முறைகேடை எப்படி இந்த கும்பலால செய்ய முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இப்ப வரைக்கும் இருக்கு. இந்த வழக்குல கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இப்ப வரைக்கும் அறுபது பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலி பாலிசிகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சச்சின் சர்மா, கௌரவ் சர்மா அப்படிங்கிற ரெண்டு முக்கிய குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டால பல வீடுகள் இருக்கிறதும் இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் மட்டும் இல்லாம பல மாநிலங்கள்ல இருந்தும் புகார்கள் வந்துகிட்டு இருக்கிறதா அனுகிருதி சர்மா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரக்கணக்கான கோடி மோசடி நடந்திருக்கலாம் அப்படின்னும் ஐஆர்டிஏ சொல்லியிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆதார் அப்படிங்கிறது இந்தியாவுல ஒரு தனி மனிதனுடைய அடையாளமாகவே இப்ப மாற்றப்பட்டிருக்கு. நம்ம எந்த ஒரு துறையில போய் என்ன ஒரு சர்டிபிகேட் வேணும்னு கேட்டாலும் அதுக்கு முக்கியமா ஆதார் தான் கேட்கறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆதாரை பயன்படுத்தி ஒரு காப்பீட்டு துறையில இவ்வளவு பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.